நிஷா குட்டி, கயிறை கெட்டியா புடிச்சுக்க. பூமாரி அக்கா, இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடுறது ரொம்ப ஜாலியா இருக்கு. ஆமா, இதுல விளையாடுறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். கயிறை மட்டும் கவனமா கெட்டியா புடிச்சுக்க நிஷா குட்டி. சரி கீர்த்தி அக்கா. நிஷா குட்டி, அண்ணனுக்கும் இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடுறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. நான் விளையாடட்டுமா? அருண் அண்ணே, நான் தான் விளையாடுவேன். poomari, நிஷா குட்டி கிட்ட சொல்ல, நானும் விளையாடணும். சின்ன பிள்ளை விளையாடிட்டு இருக்கால, நீ எதுக்கு அவகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா? எனக்கும் இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடணும்னு ஆசையா இருக்கு poomari. poomari அக்கா, நான் கீழே இறங்க மாட்டேன். அருணே, அவ விளையாடட்டும், விளையாடி முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ விளையாடு. நிஷா குட்டி, உனக்கு அருண் அண்ணனை ரொம்ப பிடிக்கும் தானே? நானும் இந்த டயர்ல விளையாடட்டுமா? அருண் அண்ணே, நான் கீழே இறங்க மாட்டேன். நான் தான் இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடுவேன். ப்ளீஸ் நிஷா குட்டி. அதான் சின்ன பிள்ளை விளையாடிக்கிட்டு இருக்கால்ல, கொஞ்ச நேரம் போரு, அதுக்குள்ள ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னுட்டு வர. நிஷா குட்டி, அண்ணே உனக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா? ஆமா, இவன் பெரிய ஐடியா மன்னன். ஐடியா சொல்ல போறான். ஐடியா எப்படியாவது நிஷா குட்டியை கீழே இறக்கி விட்டுட்டு அவன் டயர்ல விளையாடலாம்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கான். ஆனா நிஷா குட்டி இப்ப கீழே இறங்க மாட்டா. அருண் அண்ணே, என்ன ஐடியா? இதுதான் ஐடியா. என்ன அருண் இப்படி உட்கார்ந்திருக்கா? ஆமா, இப்போ இந்த டயர் ஊஞ்சல்ல நானும் நிஷா குட்டியும் சேர்ந்து விளையாட போறோமே. பொறி உருண்டைக்கு நல்ல ஐடியா தான் வந்திருக்கு. அருணே, நீ இந்த டயர்ல உட்கார்ந்திருக்கிறதெல்லாம் சரிதான், நிஷா குட்டியை மட்டும் கீழே தள்ளி விட்டுறாத. சரி poomari, நான் நிஷா குட்டிய கீழே தள்ளி விடவே மாட்டேன். சரி, நான் இப்ப இந்த ஊஞ்சலை ஆட்டி விடட்டுமா? ஓகே. சூப்பரான ஊஞ்சல். poomari, நாம எல்லாரும் கண்ணாமூச்சி விளையாடுவோமா? ஆமா poomari, இவ்வளவு நேரமும் நம்ம டயர் ஊஞ்சல்ல விளையாடியாச்சுல, இனிமேல் நாம கண்ணாமூச்சி விளையாடலாம். ஓகே, நாம எல்லாரும் கண்ணாமூச்சி விளையாடலாம். poomari, நானும் உங்க கூட கண்ணாமூச்சி விளையாட வாரேன். சரி, அப்ப நீ தானே கடைசி வந்தா, அதனால நீ தான் கண்ணை பொத்தணும். நாங்க எல்லாம் ஒளிதான், எங்களை எல்லாரையும் கண்டுபிடி, சரியா? நான் கண்ணை பொத்தணுமா? சரி. poomari அக்கா, நானும் கண்ணாமூச்சி விளையாட வாரேன். சரி நிஷா குட்டி, முதல்ல நீ கீழே இறங்கு. poomari அக்கா, என்ன கீழே இறக்கி விடுங்க. வா நிஷா குட்டி, அக்கா உன்னை தூக்கி கீழே இறக்கி விடுதே. சரிக்கா. நிஷா குட்டி சூப்பரா கீழே இறங்கிட்டா. சரி அருண், இனிமேல் நாங்க எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கிடுதோம். நீ எங்களை கண்டுபிடிக்க வரணும், சரியா? சரி poomari, நீங்க எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க. ஆனா ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்னு சொல்லுங்க சார். எல்லாருமே இந்த கார்டனுக்குள்ளே தான் ஒளிஞ்சுக்கிடணும், யாரும் வீட்டுக்குள்ள போக கூடாது. சரி அருண், நாங்க எல்லாருமே இந்த கார்டன்ல தான் ஒளிஞ்சுக்கிடுவோம், யாருமே வீட்டுக்குள்ள போக மாட்டோம். ஓகே poomari, சீக்கிரமா வா, நாம எல்லாரும் போய் ஒளிவோம். சரி சரி, எல்லாரும் சீக்கிரமா ஓடுங்க. அருணே, நாங்க எங்க போய் ஒளியிறோம்னு நீ திரும்பி பார்க்கவே கூடாது. ஓகே poomari, நான் திரும்பி பார்க்கவே மாட்டேன். சரி, அப்ப அந்த பக்கம் திரும்பி நின்னு கவுண்ட் பண்ணு. ஓகே, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அருணே, இப்படி ஃபாஸ்டாலாம் நம்பர் சொல்லக்கூடாது, ஸ்லோவா தான் சொல்லணும். பதினொன்னு பனிரெண்டு பதிமூணு பதினாலு. poomari, எல்லாரும் ஒளிஞ்சிட்டீங்களா? ஆமா கீர்த்தி, நீ சத்தம் போடாம இரு, இல்லனா பொறி உருண்டை நம்மள கண்டுபிடிச்சிருவான். நிஷா குட்டி, அக்கா கிட்ட வந்து உட்காரு. அட ஆமா, நிஷா குட்டி இங்க வா அக்கா கிட்ட. இல்ல, நான் இங்கேயே நிக்க போறேன். நிஷா குட்டி, நீ அங்கேயே நின்னுகிட்டே இருந்தேனா அப்புறம் அருண் அண்ணே உன்னை கண்டுபிடிச்சிருவான். ஆமா நிஷா குட்டி, அப்புறம் எங்களையும் கண்டுபிடிச்சிருவான். இங்க வந்து உட்காரு. இல்ல, நான் அங்க வரல. ஐயோ, நிஷா குட்டி வீட்டுக்குள்ள போறா. நிஷா குட்டி வீட்டுக்குள்ள போக கூடாது. சமீரா அக்கா, நான் வீட்டுக்குள்ள தான் போவேன். ஐயோ, நிஷா குட்டி வீட்டுக்குள்ள போயிட்டா. நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு. poomari, நான் நிஷா குட்டியா வீட்டுக்குள்ள இருந்து கூட்டிட்டு வரட்டுமா? கீர்த்தி, நீ அங்கே இரு, நான் போய் கூட்டிட்டு வரேன். இல்ல சமீரா, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே உட்கார்ந்துருங்க, நான் போய் நிஷா குட்டியை கூட்டிட்டு வரேன். poomari சரியான ஆளுதான், வீட்டுக்குள்ள போய் நிஷா குட்டியை கூட்டிட்டு வரேன்னு அவ போயிருவா. இப்ப அருண் இங்க வந்து எங்களை எல்லாம் கண்டுபிடிச்சிருவான். அவ அவுட் ஆகாம தப்பிச்சிடலாம்னு பாக்கா. poomari, நீ இங்கே இரு, நான் போய் நிஷா குட்டியை கூட்டிட்டு வரேன். எதுக்கு பிரச்சனை, நம்ம மூணு பேருமே போய் நிஷா குட்டியை கூட்டிட்டு வந்துருவோம். அப்ப சரிதான், நாங்க மூணு பேரும் வீட்டுக்குள்ள போயிட்டோம்னா இந்த பொறி உருண்டை எங்களை எல்லாம் இந்த கார்டன்லயே தேடிக்கிட்டே இருப்பா. வா கீர்த்தி, அருண் வர்றதுக்குள்ள நம்ம நிஷா குட்டியை வெளியே கூட்டிட்டு வந்துருவோம். ஆ சரி poomari. ஐ, ஃபாத்திமா ஆண்டி துணி தச்சிட்டு இருக்காங்க. ஆண்டி, நிஷா குட்டி, என்ன மக்களே? ஃபாத்திமா ஆண்டி, நீங்க எனக்கும் poomari அக்காவுக்கும் தானே பட்டு பாவாடை தச்சிக்கிட்டு இருக்கீங்க? நிஷா குட்டி, இது பட்டு பாவாடை இல்ல மக்களே, இது ஷாலு. உனக்கும் poomari அக்காவுக்கும் இனிதான் பட்டு பாவாடை தைக்கணும். எனக்கும் poomari அக்காவுக்கும் பட்டு பாவாடை தைக்கும்போது நிறைய டிசைன் வச்சு தச்சு தாங்க ஆண்டி. சரி மக்களே, நிஷா குட்டிக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான டிசைன்ல பட்டு பாவாடை தச்சு தாரேன். சரிங்க ஆண்டி. ஆண்டி, எங்க வீட்ல எனக்கு நிறைய குட்டி பொம்மை இருக்கு. நின்னுகிட்டே பேசுதா, சோஃபால உட்காரு மக்களே. சரிங்க ஆண்டி. இப்ப சொல்லு மக்களே. பாத்திமா ஆண்டி, எங்க வீட்ல நிறைய குட்டி பொம்மை இருக்கு. அப்படியாம்மா? பிள்ளைக்கு யாரெல்லாம் பொம்மை வாங்கி கொடுத்தாங்க? எங்க அம்மாவும் அப்பாவும் அப்புறம் மகேஷ் அத்தையும் வாங்கி கொடுத்தாங்க. அப்படியா மக்களே? Very good. Aunty, அந்த குட்டி பொம்மைக்கும் நீங்க குட்டி Dress தச்சு தருவீங்களா? நிஷா குட்டிக்கு குட்டி பொம்மைக்கு குட்டி Dress எல்லாம் வேணுமா? ஆமா ஆண்டி, நீங்க இந்த தையல் மிஷின்ல குட்டி Dress எல்லாம் பொம்மைக்கு தச்சு தருவீங்களா? நிஷா குட்டி, ஆண்டி ஒரு ரெண்டு மூணு குட்டி Dress எல்லாம் தச்சு வச்சிருக்கேன், அத நீ பாக்குறியா? எது உனக்கு பிடிச்சிருக்கோ அந்த Dress நீ பொம்மைக்கு போட்டுக்கலாம். சரிங்க ஆண்டி. இரு, ஆண்டி எடுத்து காட்டுதே. இங்க பாரு நிஷா குட்டி, குட்டி ஃப்ராக். ஐ, ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு பிடிச்ச பிங்க் கலர். poomari, நிஷா குட்டி இங்க தான் இருக்கா? ஆமா, இங்க தான் இருக்கா. poomari, ஃபாத்திமா ஆண்டி கையில வச்சிருக்க Dress பாரு. எவ்வளவு குட்டியா இருக்கு Dress. ஆமா, ரொம்ப குட்டியா இருக்கு ஃப்ராக். poomari, அதெல்லாம் குட்டி பொம்மையோட Dress. குட்டி பொம்மையோட Dress-ஆ? ஆமா poomari, எங்க அம்மா நிறைய Dress பொம்மைக்காக தச்சு வச்சிருக்காங்க. இந்த குட்டி Dress பொம்மைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் பாத்தியா? ஆமா poomari, எங்க அம்மா இன்னும் நிறைய Dress தச்சு வச்சிருக்காங்க. ஃபாத்திமா ஆண்டி, இந்த Dress நீங்க பொம்மைக்கே தச்சு வச்சிருக்கீங்க? ஆமா poomari, குட்டி பொம்மையோட Dress அழகா இருக்கா? ரொம்ப சூப்பரா இருக்கு ஆண்டி. அதுவும் எனக்கு பிடிச்ச பிங்க் கலர். ஆண்டி, இதே மாதிரி இன்னும் நிறைய Dress தச்சு வச்சிருக்கீங்களோ? ஆமா poomari, இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு Dress தச்சு வச்சிருக்கேன். நீங்க எல்லாரும் சோஃபால உட்காருங்க, நான் அந்த Dress எல்லாம் எடுத்து காட்டுவேன். ஆ சரிங்க ஆண்டி. இந்த Dress பொம்மைக்கு போட்டு பார்க்கலாமா? ஆ சரிங்க ஆண்டி. வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. கீர்த்தி, உன்ன மாதிரியே இந்த பொம்மையும் பிங்க் கலர் Dress போட்டிருக்கு பாரு. ஆமா, எனக்கு அந்த பொம்மைக்கும் Dress same to same colour. அடுத்தது ப்ளூ கலர்ல குட்டி ஃப்ராக். ஆண்டி, இந்த ப்ளூ கலர் குட்டி ஃப்ராக்கும் ரொம்ப அழகா இருக்கு. இதையும் பொம்மைக்கு போட்டு பார்க்கலாமா? சரி மக்களே, போட்டு காட்டுதே. வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆண்டி, இந்த பொம்மை எங்க நிஷா குட்டி மாதிரியே இருக்கு. ஆமா, நிஷா குட்டி மாதிரியே இந்த பொம்மையும் ரொம்ப அழகா இருக்கு. poomari, அந்த பொம்மைக்கு ஹேர் ஸ்டைல பாத்தியா? ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? இதே மாதிரி நமக்கும் ஹேர் ஸ்டைல் பண்ணா ரொம்ப அழகா இருப்போம். வாவ், அடுத்தது Black and white Dress. Aunty, இந்த Dress-ஐயும் பொம்மைக்கு போட்டு காட்டுங்க. சரி மக்களே. நிஷா குட்டி, Black and white Dress குட்டி பொம்மைக்கு போட்டாச்சு. அழகா இருக்கான்னு சொல்லு. பாத்திமா ஆண்டி, இந்த Black and white Dress எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆண்டி, எனக்கு இந்த பொம்மையை தருவீங்களா? இந்த மக்களே வச்சுக்க. Thanks aunty. பரவாயில்ல மக்களே. நிஷா குட்டி, நாம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் இந்த பொம்மையை வச்சு விளையாடலாம். சரி poomari அக்கா. ஆண்டி, இன்னும் வேற Dress தச்சு வச்சிருக்கீங்களா? ஆமா poomari, இன்னும் Dress இருக்கு, காட்டுதே. மக்களே, இந்த Dress பாருங்க. வாவ், ஏஞ்சல் Dress மாதிரி இருக்கு. கீர்த்தி, என் Dressக்கு மேட்சா இருக்கு பாரு. ஆமா poomari, உன் Dressக்கு மேட்சா இருக்கு. நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது. நான் வருகிறேன். poomari, கீர்த்தி, சமீரா, நிஷா குட்டி, உங்க எல்லாரையும் நான் எப்படி சீக்கிரமா கண்டுபிடிக்கேன்னு பாருங்க. கார்டன் ஃபுல்லா தேடி பார்த்தாச்சு, எங்கேயுமே யாரையுமே காணல. எல்லாரும் எங்க போனாங்க? poomari, கீர்த்தி, எல்லாருடைய சவுண்டும் வீட்டுக்குள்ள இருந்து வருது. கண்ணாமூச்சி விளையாடும் போது யாரும் வீட்டுக்குள்ள போக கூடாதுன்னு சொன்னோம்ல. வீட்டுக்குள்ள யாரெல்லாம் போனாங்களோ எல்லாருமே அவுட். கண்ணாமூச்சி விளையாடலாம்னு எல்லாரும் என்னை ஏமாத்திட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. வாவ், சூப்பரான ஏஞ்சல் Dress போட்ட பொம்மை என்ன மாதிரியே எவ்வளவு அழகா இருக்கு. ஆமா poomari, அந்த பொம்மையும் உன்ன மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். என்னன்னு சொல்லு. என்ன வித்தியாசம்? நீ கண்ணாடி போட்டிருக்கா, அந்த பொம்மை கண்ணாடி போடல. ஆமா ஆமா, ரொம்ப பெரிய வித்தியாசம் தான். அந்த பொம்மையும் நானும் ரொம்ப அழகா இருக்கோம்ல, அதனால உனக்கு பொறாம கீர்த்தி. ஹம், பொறாமையா? ஆண்டி, எங்க அம்மா எனக்கும் நிஷா குட்டிக்கும் பட்டு பாவாடை தைக்கிறதுக்கு தந்திருக்காங்கல்ல, அந்த துணி மீதி இருந்துச்சுன்னா இதே மாதிரி பொம்மைக்குள்ள Dressம் தச்சு தருவீங்களா? சரி மக்களே, மீதி இருக்கும்ல துணி, அதுல பொம்மைக்கான Dress தச்சு தரேன்னா. சரிங்க ஆண்டி. இந்த பொம்மை என்ன மாதிரியே அழகா இருக்கு. எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? வா அருண், உனக்கு ஏதாவது மாடல் Dress தைக்கணும்னா சொல்லு, ஆண்டி தச்சு தருவாங்க. கீர்த்தி, கண்ணா மூச்சி தானே விளையாடிக்கிட்டு இருந்தோம், நீங்க எல்லாரும் இங்க வந்து உட்கார்ந்திருக்கீங்க. அருணே, நாங்க எல்லாரும் கார்டன்ல தான் ஒளிஞ்சு உட்கார்ந்திருந்தோம். ஆனா நிஷா குட்டி வீட்டுக்குள்ள வந்துட்டா. நிஷா குட்டியை கூப்பிட நாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்தோமா. அப்போ ஃபாத்திமா ஆண்டி பொம்மைக்குள்ள Dress எல்லாம் எங்ககிட்ட காட்டுனாங்க. அதத்தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். கண்ணா மூச்சி விளையாடும் போது வீட்டுக்குள்ள யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால நீங்க எல்லாருமே அவுட். அருண், நாங்க எல்லாரும் நிஷா குட்டியை தானே கூப்பிட வந்தோம். நாங்கெல்லாம் ஒண்ணும் அவுட் இல்ல. ஆமா, நாங்க நிஷா குட்டியை தான் கூப்பிட வந்தோம். நாங்கெல்லாம் ஒண்ணும் அவுட் இல்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாது. வீட்டுக்குள்ள வந்ததுனால நீங்க எல்லாருமே அவுட் தான். அதனால அடுத்த விளையாட்டுல உங்கள யாராவது ஒருத்தர் தான் கண்ணை பொத்தணும். என்ன poomari, இந்த பொறி உருண்டை நம்ம எல்லாரையும் அவுட்னு சொல்லியா? அருணே, நாங்க எல்லாரும் அவுட்னா நீயும் அவுட் தான். அது அது எப்படி நான் அவுட்னு சொல்லியா? ஆமா poomari, அவன் எப்படி அவுட்? வீட்டுக்குள்ள வந்தாலே அவுட் தானே. அப்ப நீயும் இப்ப வீட்டுக்குள்ள தானே இருக்க, அப்ப நீயும் அவுட் தான். சூப்பர் poomari, சரியான ஆளுதான் இந்த poomari. நம்மளையும் சேர்ந்துல அவுட்டுன்னு சொல்லியா? நாம வீட்டுக்குள்ள வராம வெளியே நின்னே இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுருக்கலாம். அம்மா, கார் சவுண்ட் கேக்கு, அப்பா வந்துட்டாங்கன்னு நினைக்கேன். ஆமா மக்களே, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால அப்பா தான் வந்திருப்பாங்க. வெளியே போய் பாரு. ஆ சரிம்மா. சமீரா, உங்க அப்பா கார்லயே வந்திருக்காங்க. ஆமா poomari, எங்க அப்பா புது கார் வாங்கியிருக்காங்க. அப்படியா சமீரா, உங்க அப்பா புது கார் வாங்கியிருக்காங்களா? ஆமா கீர்த்தி, எங்க அப்பா புது கார் வாங்கியிருக்காங்க. அந்த கார்ல தான் வந்திருக்காங்க. வாங்க, நாம எல்லாரும் போய் பார்க்கலாம். வாவ், புது கார்.